Karthigai Deepam சீரியலோட ஒரு சூப்பர் ப்ரோமோ வெளியாகி இருக்குது. இந்த ஒரு ப்ரோமோவில் அப்படி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதாங்க நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கன் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இன்றைக்கி நம்ம கார்த்திக் ப்ரோவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சவால் விடுற மாதிரி நம்ம ஆனந்த் பார்த்தீங்கன்னா ஒரு புது கம்பெனிக்கு வந்து வேலைக்கு போக சொல்கிறாரு. ஸோ ஏற்கனவே இப்போது ஒரு புது கம்பெனியில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த ரியா பார்த்தீங்கன்னா அவரை இன்றைக்கி வேறு கம்பெனிக்கு போக சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. அதுக்கப்புறம் வீட்டில் எல்லாருமே முடிவு பண்ணி ஸோ இன்றைக்கி அந்த கம்பெனி ஓனர் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டானவங்க, எல்லா இடத்துலையுமே ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க, ஸோ பார்த்து நடந்துக்கோ அப்படின்னு சொல்லி ஆனந்த் வந்து அனுப்புகிறாங்க. ஸோ அந்த ஒரு வில்லி தான் பார்த்தீங்கன்னா வராங்க. ஸோ வில்லி பார்த்தீங்கன்னா வராங்க. ஸோ அவங்க வந்து கண்டிப்பாக நம்ம பார்த்துருப்போம், ஏதோ ஒரு சீரியலில் ஹீரோயின் நடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக வந்து தெளிவாக அவங்களோட ஃபேஸை வந்து காட்டல. கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வரக்கூடிய சீன்ஸ் ரொம்ப சூப்பராக ரொம்ப அதிரடியாக இருக்க போகுது. கார்த்திக் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் நம்ம கார்த்திக் வந்துட்டு சமாளிச்சிருவார். ஸோ இந்த வில்லியெல்லாம் ஒரு பெரிய விஷயமா? ஸோ கார்த்திக்கிட்ட யாரோட பாட்ஷாவும் பழிக்காத அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ கார்த்திக் வந்து வேறு கம்பெனிக்கு வந்து போகிறாங்க. ஸோ அந்த கம்பெனியுடைய எம்டியாக தான் இருக்காங்க இந்த வில்லி. ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா அங்கே வர உள்ள கம்பெனிக்குள்ளே வரையிலே வந்து வாட்ச்மேனை அவங்கள வந்து ஒரு சப்புன்னு ஒரு அற விடுறாங்க, எதுக்குன்னே தெரியலை. ஸோ அதுக்கப்புறம் அப்படியே ரொம்ப சீன் போட்டுக்கிட்டு அவங்களுடைய கூந்தலை அப்படியே வந்து தூக்கி பின்னாடி போட்டு அப்படியே வந்து சீன் காட்டிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ ப்ரோமோ வந்து அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதே கம்பெனிக்கே கார்த்திக் பார்த்தீங்கன்னா மாஸ் பண்ணிட்டு வராரு. ஸோ ரெண்டு பேரும் மீட் பண்ணும்போது என்ன நடக்கும், ஸோ எப்படி வந்து சீனை கொண்டு போக போகிறாங்க, அந்த வில்லியால் கார்த்திக்.